சுவாமியே சரணமையப்பா.
Hello beauties and handsomes. So Karthigai மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சபரிமலைக்கு போறதுக்காக ஐயப்பன் பக்தர்கள் எல்லாருமே மாலை போட்டு ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நீங்க சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம திருச்செங்கோட்டுல இருக்கிற சபரிமலையை பாத்துடலாமா? அட, அச்சசல் சபரிமலையில இருக்கிறது மாதிரியே 18 படிகளோட நம்ம திருச்செங்கோடு சண்முகபுரத்துல ஐயப்பன் கோவில் பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு தமிழ் மாசமும் 1ஆம் தேதி அன்னைக்கு நடை திறக்கப்பட்டு 5ஆம் தேதி அன்னைக்கு படி பூஜை நடக்கும். சோ 1ல இருந்து 5ஆம் தேதி வரை மாலை போட்டிருக்கிற ஐயப்பன் பக்தர்கள் எல்லாருமே இந்த 18 படியில ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணலாம். வயசானவங்க இல்ல பொருளாதார சூழ்நிலைனால சபரிமலைக்கு வர முடியாதவங்க கூட மாலை போட்டு திருச்செங்கோட்டுல அமைஞ்சிருக்க இந்த சண்முகபுர சபரிமலைக்கு கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போலாம். அண்ட் then முக்கியமா சபரிமலைக்கு பெண்கள் போக முடியலனாலும் இந்த கோவில்ல ஐயப்பனை தரிசனம் பண்ண பெண்கள் அலோவ் பண்றாங்க. சோ இந்த கோவில் எக்ஸாக்ட் எங்க லொக்கேட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்செங்கோட்டு சங்ககிரி மெயின் ரோட்ல நந்தா டவருக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் ரோட்ல வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அங்க ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் வழி அப்படின்ற ஒரு போர்டு இருக்கும். அங்க இருந்து ஸ்ட்ரைட்டா வந்து லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா கேஎஸ்ஆர் மில் தாண்டி சண்முகபுரம் வந்துரும். அங்க எல்லா இடத்துலயுமே இதே மாதிரி போர்டு இருக்கும். இல்ல ஊர் மக்கள்கிட்ட கேட்டீங்கனாலுமே சொல்லுவாங்க. சோ நம்ம திருச்செங்கோட்லயும் இப்படி ஒரு சபரிமலை ஐயப்பன் கோவில் இருக்கு அப்படின்ற விஷயத்த உடனே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.